வணக்கம். உயரமான ஒரு கட்டிடத்துக்கும் உறுதியான ஒரு பாலத்துக்கும் ஒரு சின்ன கரையானுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கும்? கேட்கறதுக்கு விசித்திரமா இருக்கலாம். ஆனா நவீன சிவில் இன்ஜினியர்களுக்கு இயற்கை தான் உலகத்தோட மிகப்பெரிய வாத்தியார். இதுதான் biomimicry, அதாவது இயற்கையின் வடிவமைப்புகளை பார்த்து மனித பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது. பல லட்சம் வருஷமா இயற்கை அதோட டிசைன்களை செதுக்கிக்கிட்டே இருக்கு. புயல தாங்குற மரங்கள், வலிமையான பவளப்பாறைகள், லேசாக இருந்தாலும் உறுதியான எலும்புகள்னு சொல்லிட்டே போகலாம். இன்ஜினியர்கள் இப்போ இந்த இயற்கையின் ப்ளூ பிரிண்ட்டை படிச்சு சிறந்த நீடித்த கட்டிடக்கலையை உருவாக்குறாங்க. ஒரு உதாரணம் பார்ப்போம். ஆப்பிரிக்காவுல வெளியில வெயில் கொளுத்தினாலும் சில கரையான் புற்றுகளுக்கு உள்ள குளிர்ச்சியா இருக்கும். எப்படின்னா, அதுல ஒரு அற்புதமான இயற்கையான காற்றோட்ட அமைப்பு இருக்கு. இத படிச்ச ஒரு ஆர்கிடெக்ட் இதே மாதிரி ஒரு பெரிய கட்டிடத்தை வடிவமைச்சார். அந்த கட்டிடம் சாதாரண ஏசி கட்டிடத்தை விட 90% குறைவான மின்சாரத்தை தான் பயன்படுத்துது. இல்லனா ஒரு பறவையோட எலும்பு எடுத்துக்கோங்க. அது உள்ளுக்குள்ள வெற்றிடமா இருந்தாலும் ரொம்ப வலிமையா லேசா இருக்கும். இதே கொள்கையை பயன்படுத்தி தான் இப்போ பாலங்களையும் கூரைகளையும் வடிவமைக்கிறாங்க. இதன் மூலமா குறைவான பொருட்களை பயன்படுத்தி அதே அளவு உறுதியான கட்டமைப்புகளை நம்மால உருவாக்க முடியுது. அதனால அடுத்த முறை நீங்க ஒரு சிலந்தி வலையையோ தேன் கூட்டையோ இல்ல தாமரை இலையையோ பார்க்கும்போது நீங்க ஒருவேளை எதிர்கால இன்ஜினியரிங் சவாலுக்கான ஒரு தீர்வை பார்த்துட்டு இருக்கலாம்னு நினைச்சுக்கோங்க. அதிநவீன தொழில்நுட்பம் சில சமயம் நம்மள சுத்தியே இருக்குன்னு biomimicry நமக்கு கத்துக் கொடுக்குது. இயற்கையிலிருந்து இன்ஜினியர்களுக்கு உதவக்கூடிய வேற ஏதாவது உதாரணங்கள் உங்களுக்கு தெரியுமா? உங்க ஐடியாக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இயற்கைக்கும் இன்ஜினியரிங்கிற்கும் உள்ள இந்த தொடர்பு உங்களுக்கு ஆச்சரியமா இருந்தா இந்த வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.